எனக்கு பால் பொருட்கள் அவ்வளவா பிடிக்காது, ஆனா எனக்கு கால்சியம் வேணும் அப்படின்னு நினைக்கிற ஆளா நீங்க? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். பாலை தவிர அதிகமா கால்சியம் கொடுக்கக்கூடிய சில பொருட்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்னு செசமே சீட்ஸ், அதாவது எள்ளு. இந்த எள்ளுல ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம்னா அதுல கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது மில்லி கிராம் கால்சியம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல காப்பர் இருக்கு, மெக்னீசியமும் இருக்கு. ரெண்டாவது சியா சீட்ஸ். இப்ப அது ரொம்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கு. அதுலயே நம்ம ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எண்பத்தி ஒன்பது மில்லி கிராம் கால்சியம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு புரோட்டீன், ஃபைபரும் கூடவே சேர்ந்தே கிடைக்கும். மூணாவது நட்ஸ், அதுலயும் குறிப்பா பாதாம். நூறு கிராம் பாதாம் எடுத்துக்கிட்டோம்னா இருநூற்று அறுபத்தி நான்கு மில்லி கிராம் கால்சியம் நமக்கு கிடைக்கும். இது ஹெல்தி ஃபேட்ஸும் கூட. நான்காவது ட்ரை பண்ண அத்திப்பழம் இருக்கு இல்லையா, அதை நாம நிறைய எடுத்துக்கலாம். ஒரு கப் எடுத்துக்கிட்டோம்னா இருநூற்று நாற்பத்தி ஒரு மில்லி கிராம் கால்சியம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமா இருக்கு. இதெல்லாம் தவிர்த்து கீரை எடுத்துக்கலாம், டோஃபு எடுத்துக்கலாம், ஒயிட் பீன்ஸ் எடுத்துக்கலாம், மீன் எடுத்துக்கலாம். இது எல்லாமே அதிகமா கால்சியம் கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். இப்ப நான் சொன்ன பொருட்கள்ல எது உங்களுடைய ஃபேவரட் அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஹெல்தி டாக்ஸ் வித் வேதா, அறிவோம் ஆரோக்கியம்.